சென்னையில் பிசியோதெரப்பி படித்துவிட்டு கடந்த பத்து ஆண்டுகளாக ஸ்டெதஸ்கோப்பை கழுத்தில் போட்டுக்கொண்டு நானும் டாக்டர் தான் என கிளினிக் தொடங்கி நோயாளிகளுக்கு ஊசி போட்டு வந்த போலி மருத்துவர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். பிசியோதெரப்பி அலோபதி மருத்துவராக உருவெடுத்ததன் பின்னணி என்ன?
அவன் அவன் வார்டு பாயா வேலை பார்த்து புட்டு டாக்டரா தொழில் பார்க்கறான். மெடிக்கல் ஷாப் நடத்திக்கிட்டு வந்தவன் எல்லாம் கிளினிக் ஆரம்பிச்சு கழுத்துல ஸ்டெதஸ்கோப்போட சுத்திக்கிட்டு வாரான். நான் பிசியோதெரபிஸ்டை படிச்சு புட்டு டாக்டரா மாறப்படாதா? இப்படியே போனா நான் எப்ப பிஎம்டபிள்யூ கார் வாங்குறது? இந்த கேள்வி முப்பத்தி எட்டு வயதான விஜயகுமாரை பத்து வருடங்களுக்கு முன் தீயிலிட்ட புழுவாக வாட்டி எடுத்திருக்கிறது. அவரை அவரே கேட்டுக்கொண்டு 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 செதுக்கிய அந்த கேள்விதான் ஒரு நாள் அவரை எம்பிபிஎஸ் படிக்காத மருத்துவராக உருவெடுக்க காரணமாக அமைந்தது. பிறகென்ன, உடனே துரைப்பாக்கம் பகுதியில் தனியார் கிளினிக் அருகே எஸ் எஸ் கிளினிக் என்ற பெயரில் கிளினிக் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் என்ற விவேகானந்தரின் வார்த்தைகளை தப்பும் தவறுமாக புரிந்து கொண்ட அவர் தன்னை ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவராகவே நினைத்து ஒரிஜினல் அலோபதி மருத்துவராகவே மாறியிருக்கிறார். அதன் பின் பலருக்கு அவர் மருத்துவம் பார்த்து பார்த்து மருத்துவத்தை அரைகுறையாக கற்றுக்கொண்டார். கடந்த பத்து வருடங்களாக அவர் எழுதி கொடுக்காத மாத்திரைகளே இல்லை, போடாத ஊசிகளே இல்லை. ஹார்ட் ஆபரேஷன் மட்டும்தான் செய்யவில்லை. மற்றபடி தன்னை நாடி வரும் நோயாளிகளை பிரித்து மேய்ந்திருக்கிறார் சகட்டு மேனிக்கு. இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக வீட்டிலேயே விஜய் கிளினிக் என்ற பெயரில் கிளினிக் நடத்தி வந்திருக்கிறார். ஹோம் விசிட் சர்வீஸ் மூலமாகவும் நோயாளிகளின் வீட்டிற்கே நேரில் சென்று சிகிச்சை அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்கிக் கொள்வான் என்ற பழமொழிக்கு ஏற்ப போலியாக மருத்துவம் பார்த்த விஜயகுமாரின் வெத்து வேட்டு மருத்துவர் வேடம் சிலரது கண்களில் பட்டுவிட்டது. இவர் ஒரிஜினல் டாக்டர் இல்லை என்பதை புரிந்து கொண்ட அவர்கள் நூற்று நான்கு ஹெல்ப்லைன் எண்ணிற்கு போன் செய்து நோயாளிகளை தயவு செய்து அவரிடமிருந்து காப்பாற்றுங்கள் என கெஞ்சி கேட்டுக்கொண்டுள்ளனர். அதன்படி மருத்துவ மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகள் இயக்குநரகத்தின் இணை இயக்குனர் ரமா மீனாட்சி சுந்தரி, கண்ணகி நகர் காவல் ஆய்வாளர் நடராஜ் தலைமையிலான போலீசாருடன் சென்று விஜயகுமாரை பிடித்து விசாரித்திருக்கின்றனர். எங்க மருத்துவம் படிச்சீங்க என அவரிடம் கேட்டபொழுது, what nonsense you are talking என ஆங்கிலத்தில் பிசிறில்லாமல் பீலாவிட, இது சரிப்படாது என்று காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று கனிவாக கண்ணியமாக விசாரித்திருக்கின்றனர். உடனே நான் மேற்கு வங்கத்தில் மருத்துவம் படித்தேன் என கூறி பக்காவாக லேமினேட் செய்யப்பட்ட அந்த மருத்துவ சான்றிதழ்களை காட்டியிருக்கிறார். அதனை ஆய்வு செய்தபோது அனைத்தும் காசியப்பன் பாத்திரக்கடை அருகே உள்ள செராக்ஸ் சென்ட்ரலில் போலியாக அச்சடிக்கப்பட்டது என்பது தெரிய வந்தது. அவர் சேலம் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரை பிசியோதெரப்பி படிப்பை மட்டுமே முடித்துள்ளார் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளாக தன்னை ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர் என கூறிக்கொண்டு பொதுமக்களை காலி செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மருத்துவ இணை இயக்குனர் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்ணகி நகர் போலீசார் விஜயகுமாரை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். போலி மருத்துவர்களால் மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழலில் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை தொடரும் என சுகாதாரத்துறை பத்து வருடங்கள் கடந்த பிறகு எச்சரிக்கை விடுத்துள்ளது.